என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி எனக்காக சற்று நேரம் ஒதுக்கி என் வாக்கினை நீ கேட்பாயானால், என் பிள்ளையே, தாங்க முடியாத வேதனைகளை எல்லாம் அனுபவித்து கொண்டு நமக்கு ஆறுதல் எங்கிருந்தாவது கிடைக்குமா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு நல்ல ஆறுதலை மட்டுமல்ல, நல்ல வாழ்க்கையையும் உன் வராகி நான் தந்து விடுவேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இதுவே கடைசி இரவென்று நினைத்து கொண்டு உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்கத் தொடங்கு. என் பிள்ளையே, தாங்க முடியாத வேதனை என்றால் எப்படிப்பட்ட வேதனை? நினைத்து நினைத்து கண்ணீர் வருகின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் கவனத்தை செலுத்த முடியவில்லை. எந்த வேலையை செய்தாலும் அதை பாதியிலேயே போட்டுவிட்டு அப்படியே ஓர் மூலையில் அமர்ந்து இருக்க வேண்டும் என்பது போல ஒரு தோற்றம் உனக்கு இருக்கின்றது. இப்படி என்ன செய்ய நினைத்தாலுமே அதன் மீது அதிக கவனம் இல்லாமல் என் பிள்ளை மிகுந்த வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கிறது என்றால், என் தங்கமே, அந்த விஷயத்தை பற்றி முதலில் அதிகமாக சிந்திப்பதை நீ நிறுத்த வேண்டும். காலம் மாறும் பொழுது வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் ஏற்படும் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ சூழ்நிலைகளிலிருந்து வாழ்க்கையை மீட்டெடுத்த உனக்கு இந்த பிரச்சனை ஒன்றும் அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. உன்னுடைய மனதுதான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றது. அப்படியானால் முதலில் உன்னுடைய மனதிற்கு நீ எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் புரிந்து கொண்டது இந்த விஷயம் எத்தனை பெரிய தவறு என்று. என் பிள்ளையே, உன்னை இந்த அளவிற்கு வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் கலங்கடிக்கச் செய்கிறது என்றால், அந்த விஷயத்தை உனக்கு கொடுத்தவர்களுக்கு உன் மீது நிச்சயமாக அன்பும் அக்கறையும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் என்னதான் செய்தாலும் நம் வாழ்க்கையில் இவர்கள் இப்படித்தான் செய்து கொண்டிருப்பார்கள் என்றால், நீ மேலும் மேலும் அதே இடத்தில் சென்று விழுந்து உனக்கான கஷ்டத்தை ஏற்றுக்கொள்வது தவறுதானே. என் தங்கமே, நாம் செய்ய நினைக்கின்ற ஒரு செயலில் உன்னால் கவனத்தை செலுத்த முடியவில்லை என்றால் நீ தொடங்கிய எல்லாமே வீணாகி போய்விடுமல்லவா?
என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. அது என்னவென்றால், என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வேண்டுமானாலும் வந்துவிடட்டும், எப்பேற்பட்ட சோதனைகள் வேண்டுமானாலும் உன்னை சூழ்ந்து நிற்கட்டும். ஆனால் என் பிள்ளை, அதனால் உன்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது. இப்பொழுது ஒரு பிரச்சனை உன் இல்லத்திற்குள் நடக்கிறது என்றால் அது ஒன்று உடனடியாக முடிந்துவிட வேண்டும், இல்லை மறுநாளாவது அது முடிந்துவிட வேண்டும். மாறாக அந்த பிரச்சனையானது உன்னுடைய மனநிலையை பாதித்து, உன்னுடைய உடல்நிலையை பாதித்து, உன்னால் அடுத்தது எதுவுமே செய்ய முடியாதபடி செய்து விடுகிறது என்றால் அது தவறான காரியம். என் பிள்ளையே, வாழ்க்கை, குடும்பம் இவையெல்லாம் ஒரு நாளில் முடியக்கூடிய விஷயம் கிடையாது. ஒருவரை பார்த்து பேசுவதற்கு முன்பாக பல முறை யோசிக்க வேண்டும். இவர்கள் நம்மோடு கடைசி வரை பயணிக்க கூடியவர்கள். இவர்களை பார்த்து நாம் இப்பொழுது ஏதேனும் காயப்படுகின்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டோம் என்றால் மீண்டும் அந்த வார்த்தையை நம்மால் அள்ளிவிட முடியாது. அவர்கள் மனது படுகின்ற வேதனையையும் நம்மால் ஆற்றிவிட முடியாது. அதனால் நம் வாழ்க்கையில் நமக்கு மிகவும் முக்கியமானவர்களிடத்தில் மட்டும் கோபப்படும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். எத்தனை பேர் இன்று இதை கடைபிடிக்கின்றார்கள் தெரியுமா? நிச்சயமாக நிறைய பேர் இதை கடைபிடிக்கவில்லை. அவர்கள் மனதிற்கு அந்த நேரத்தில் என்ன தோன்றுகின்றதோ, என்ன பேச வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, எதை பேசினால் அவர்கள் மனது ஆறுதலடையும் என்று நினைக்கின்றார்களோ அதை பேசி தீர்த்து விடுகின்றார்கள். அதன் பிறகு வருகின்ற பின் விளைவுகளை பற்றி எல்லாம் சிந்திப்பது கிடையாது இங்கே. அதனால் என் பிள்ளை, நீ தாங்க முடியாத வேதனையில் சிக்குண்டு தவித்து ஆறுதலுக்கு ஆளை தேடுகின்றாய். யார் வாழ்க்கை முழுவதும் உனக்கு ஆறுதலாக இருப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களாலேயே ஒரு கஷ்டம் வரும் பொழுது ஆறுதலுக்கு யார் வருவார்கள் என்று என் குழந்தை தேடத் தொடங்கிவிட்டாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்களில் எல்லாம் சற்று நீ சிந்தித்துதான் எல்லா முடிவுகளையும் எடுக்க வேண்டும். என் தங்கமே, இத்தனை வேதனையில் இருக்கின்ற உனக்கு ஆறுதலை தர வந்த இந்த வராகியானவள் சொல்கின்ற வார்த்தைகளை நீ கவனமாக புரிந்து கொள்.
என் பிள்ளையே, உன் மீது ஒருவருக்கு அக்கறை இருக்கின்றதா இல்லையா என்பதனை தேடுவதை நிறுத்திவிட்டு அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், அவர்கள் உன்னை படுத்திய காயங்கள் இவற்றையெல்லாம் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் இவர்களின் குணம் இதுதான், இவர்கள் இப்படித்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் தங்கமே, உன்னுடைய மௌனம் அவர்களை பாதித்து விட்டது என்றால் நிச்சயமாக அவர்கள் உனக்கானவர்கள். உன்னை காயப்படுத்தியதற்காக உண்மையில் அவர்கள் மனம் வருந்துகிறார்கள் என்று அர்த்தம். இல்லை, உன்னுடைய மௌனம் அவர்களை பாதிக்கவில்லை. உன்னுடைய மௌனம்தான் அவர்களுக்கு தேவைப்பட்டது. உன்னுடைய மௌனம்தான் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் என் பிள்ளையே, இவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு உண்மையான அன்பும் தன் மீது அன்பு கொண்டவர்களிடத்தில் பல நாட்கள் பேசாமல் இருந்து விடாது. அதையும் தாண்டி பேசிவிடாமல் இருக்க முடியும் என்றால் அவர்களின் மனதில் ஏதோ மாற்றங்கள் வந்திருக்கிறது என்று அர்த்தம். என் பிள்ளையே, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த கஷ்டங்கள் எத்தனை பெரிதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். யாரிடத்திலும் ஆறுதலை தேடாமல் உன் தாயானவள் என்னை நாடி வந்தாயல்லவா, இது ஒன்று போதும். என் பிள்ளையை நான் எப்படியும் கரை சேர்த்து விடுவேன். என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்படி தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நான் சரியான நேரத்தில் அதை உனக்கு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். யாரும் காயப்படுத்தி விட்டார்களே என்று எண்ணி வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மனதார நம்பி இந்த வராகி என் முன்னால் நின்று உனக்கு என்ன வேண்டுமோ அதை தெளிவாக கேள். அம்மா நிச்சயமாக உனக்கு அதனை செய்து கொடுக்கின்றேன். நான் உனக்கு தருகின்ற வெற்றி வரம் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளையே, இத்தனை நாள் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் அது உனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. எப்படி வாழக்கூடாது என்பதனையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதனால் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு எதை எங்கே எப்படி செய்ய வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதனை தெளிவாக உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்ய வேண்டும்.
இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்லதாக மாற வேண்டும். அது உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. அடுத்தவர்களின் வார்த்தைகளோ அடுத்தவர்கள் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று வேண்டும் என்றே செய்கின்ற விஷயங்களோ உன்னை பாதித்து விடக்கூடாது. உன் பக்கம் தவறு இருந்தால் மட்டுமே தலை குனிய வேண்டும். இல்லை என்றால் என் பிள்ளை எப்பொழுதுமே தலை நிமிர்ந்து நீ நிற்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக மாறும். உன்னுடைய சோதனைகள் எல்லாம் நீங்கி உனக்கான சாதனை காலம் வந்துவிடும். அதற்காக உன் வராகி உனக்கு துணை இருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வேதனைக்கெல்லாம் மருந்து உன் தாயானவள் நான் மட்டும்தான் என்பதனை தெளிவாக மனதில் வைத்து கொண்டு எந்த ஒரு விஷயத்திற்கும் கலங்காமல் வெற்றி நடை போட்டு கொண்டிரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.